வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா பணியாரம் செய்ய போகிறேன். இனிப்பு பணியாரம். வாழைப்பழம் போட்டு சோள மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு போட்டு பாட்டி பணியாரம் செய்ய போகிறேன். அந்த பணியாரம் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பணியாரம், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை வாழைப்பழம் இப்போ நிறைய சீசன் கிடைக்கிது இருக்குது பச்சை வாழைப்பழம். இந்த மாதிரி நம்ம மோரிஸ் மாதிரி எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக நல்லா மணமும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பெருசாக இருக்காது, தொளிச்சோம்னா பார்த்திங்கன்னா இவ்வளோ இப்படி தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த பழம் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6 பழம் எடுத்திருக்கேன். இந்த பழத்தை வந்து மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பழம் போட்டுக்கோங்க. பெரிய ஃபேமிலியாக இருந்து நிறையா வேணும், குழந்தைங்கள்லாம் நிறையா இருக்காங்கன்னா நீங்கள் ஒரு 15 பழம் போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா இது கோதுமை மாவு. நம்ம கப்பு சின்ன கப்பில் கால் கப்பில் வந்து அதுக்கும் குறவாக முக்கால் கப்பு தான் கோதுமை மாவு போட்டிருக்கிறேன். இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு வந்து ஒரு 5 ஸ்பூன் போட்டுக்கலாம். 5 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது வந்து சோள மாவு. சோள மாவு வந்து நம்ம சோளம் வாங்கி மக்காச்சோளம் வாங்கி மிக்சியில் 2 கிலோ வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காமிக்கிறேன் பாருங்கள் மக்காச்சோளம் பாருங்கள். இந்த மாதிரி மக்காச்சோளம் வாங்கி நல்லா வெயிலில் கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. களி கிளறலாம், உப்புமா கிளறலாம், அருமையாக இருக்கும். நம்ம உடம்புக்கு சத்தானதும் கூட. இது வந்து இந்த கப்பில் வந்து 1.5 கப்பு போட்டுக்கிறேன் சோள மாவு. சோள மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ நல்லது. சோள மாவு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். 1.5 கப் போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3-4 ஏலக்காய் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. இப்போ இதை மிக்சியில் பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன்.
பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ பாட்டி இதில் வெல்லம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த பாருங்கள், கருப்பட்டி தண்ணி இருக்குது. கருப்பட்டி காய்ச்சி பாட்டி எப்பவும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். கருப்பட்டி அப்படியே வச்சுருந்தோம்னா அது கரைஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி உருக்கி வடிகட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா அது எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கிறலாம். வந்து தேவையான அளவு ஊற்றிக்கிறலாம். நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்குவோம். பாருங்கள், இது ஜாதிக்காய் கொஞ்சோண்டு திருகி போட்டுக்கலாம், ரொம்ப போடக்கூடாது. போதும். கொஞ்சம் போட்டிங்கன்னா ஒரு சிட்டிகை கூட இருக்கக்கூடாது, கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். நல்லா வாசனை கொடுக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இது கூட வந்து ஒரு சிட்டிகை வந்து சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை சீரகம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சீரகம் போட்டிங்கன்னா. இப்போ பாட்டி இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டு இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் ஆனால் போதும். வாழைப்பழம் நல்லா கசஞ்சிடணும். இப்போ பாட்டி இதில் தாளித்து கொட்ட போகிறேன். ஒரு 2 கீத்து தேங்காய், ஒரு 5-6 முந்திரி பருப்பு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு, தேங்காயை சின்ன சின்னதாக கீத்தாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது இப்போ நெய்யில் வதக்கிட்டு இந்த மாவில் ஊற்றிடுறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு பணியாரம் திங்கும்போது ஒரு ஒரு கடி வாயில் போடும், ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் காஞ்சிருச்சு, இதை போட்டுக்கணும். பொங்கிரும் நெய், பார்த்து போட்டுக்கணும். பாருங்கள், நெய்யில் வறுத்து முந்திரியும் தேங்காயும் நெய்யில் வறுத்து போட்டு சட்டியை காய வச்சுட்டோம். பணியாரக்கல்லை பாட்டிக்கிட்ட இரும்பு கல் தான் இருக்குது, நான்ஸ்டிக் கல் இல்லை. அது ரொம்ப வருஷமாக இருக்குது பாட்டிக்கிட்ட. இப்போ ஊற்றிக்கிறலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு, நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அப்படியே மூடி வச்சிடலாம்.
வேகட்டும் நல்லா. நல்லா ஸ்டவ் வந்து ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாட்டி. பாருங்கள் ஸ்டவ் எப்படி வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி தான் ஸ்லோவாக வச்சா தான் அது மாவு, சோள மாவு போட்டிருக்கோம் இல்லையா, நின்று வேகும். இது புளி இருக்கிறதுனால அடுப்பில் சரியாக நிற்காது. எப்படியும் நிற்க வச்சுட்டேன் பாட்டி. பார்த்திங்கன்னா எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். அருமையான பணியாரம், குழி பணியாரம். குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு சுடுது. நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பயங்கர சூடாக இருக்குது பாருங்கள். ஒரு கடிக்கு ஒரு முந்திரி பருப்பு, ஒரு தேங்காய் வரும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். சோள மாவில் செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். பாட்டி போட்ட மாவெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சோள மாவில் முதல்ல ஊற்றும் போது லேசாக வெடிப்பு வரும். வெடிப்பு வந்தாலும் பரவாயில்ல, ஸ்டவ்வை மட்டும் ஸ்லோவாக வைங்க. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிங்கன்னா வெடிப்பு வராது. ஃபாஸ்ட்டாக வச்சு சீக்கிரம் ஆகட்டும்னு நினச்சிங்கன்னா வெடிச்சு வெடிச்சு போயிடும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு எடுக்கணும். இல்லாட்டி சோள மாவு மேலே வந்து இப்படி வெடிப்பு வரும். இதில் வெடிப்பே வரல பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாட்டி இப்போ பிச்சது தான், அருமையாக இருக்கும் சாப்பிட பாருங்கள். இந்த பக்கம் தேங்காய், இந்த பக்கம் முந்திரி பருப்பு, அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நாவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிடும்போது. இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. ஓகேவா? இந்த வீடியோ பணியார் குழி பணியாரம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி தனியாகவே கஷ்டப்பட்டு எடுக்கிற இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் காமிக்கணும்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.